சாமி, கும்பராசி உறவுகள் 2026 எப்படி இருக்க போகுது சார்?
எல்லா நிலைகள்லையுமே நல்ல ராஜயோகத்தை கும்பராசிக்காரர்கள் பெறுகிறார்கள். மார்ச் மாதம் 15 தேதி வரை இவர்களுக்கு லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கிறது. நிறைய நெகட்டிவான பலன்கள் இவர்களுக்கு நடந்தது. என்னன்னா, நிறைய கணவன் மனைவி உறவுல ராசியில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு விரிவாக்கம், உச்சம், நவீன தொழில்நுட்பம், குறிப்பாக இந்த இடத்துல மட்டும் நீங்க எங்க கவனமா இருக்கணும் அப்படின்னா, புதிதாக திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ ராகு கீழே இறங்க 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 உங்களுடைய பிடிவாதம், கோபம்.
இவ்வளோ சொல்லிட்டீங்க, வழிபாடும் சொல்லிருங்க சாமி.
கும்பராசிக்காரர்கள் ராசியில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு நீங்கள் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில்.
சுகமே சொல்ல சாமி.
வணக்கம் சாய் செந்தில், bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சாமி, கும்பராசி உறவுகள் 2026 எப்படி இருக்க போகுது சாமி?
அதாவது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன கவனிக்கணும்னா, இவங்களுக்கு இன்னும் அந்த 7.5ன்னு சொல்லக்கூடிய அந்த சேட்டன் ஏழரை சனி இன்னும் முடியலை. இப்போ மகர ராசிக்கு அடுத்து கும்பராசியும் ஏழரை சனியில் நல்லா அனுபவித்தார்கள். நிறைய நெகட்டிவான பலன்கள் இவர்களுக்கு நடந்தது. என்னென்னா, நிறைய கணவன் மனைவி உறவுல கருத்து வேறுபாடு சுருங்கினது, ஃபேமிலியே ஒரு மாதிரி சுருங்கினது. நிறைய ஒரு வேலை மாற்றம், இடம் மாற்றம், அதில் திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலை. இப்போ நான் மகரத்தில் சொன்னபோது சதய நட்சத்திரமும் நல்லா பாதிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அவிட்ட நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், இது எல்லாமே இந்த இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம்.
கும்பம் சதயம்.
நிறைய கொடுத்த வாழ்க்கை இவர்களால் காப்பாற்ற முடியவில்லை. இவங்களுக்குன்னு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் ஓரளவுக்கு முடங்கி போய்விட்டது. வாய்ப்புகள் இவங்களுக்கு பெருசாக ஏற்படலை. ஒரு அப்படியே நானும் கச்சேரிக்கு போனேன், ஒரு மிஷின் மாதிரி நான் வேலை பார்க்குறேன், அதில் பணம் வருதா வரலையா, நிறைய பேருக்கு என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறது கூட தெரியாத அளவுக்கு பிரச்சனைகளை எல்லாம் கும்பராசிக்காரர்கள் சந்திச்சார்கள். நிறைய இடங்கள்ல லீகல் ப்ராப்ளம் இவர்களுக்கு முடியாமல் தான் இன்னுமே இருக்குது. இப்போ என்ன இவங்களுடைய ஒரே கொஸ்டின் அப்படின்னா, இவங்களுக்கு ராசிக்கு எங்களுக்கு இப்போ குரு பார்வை கிடைத்து கொண்டிருக்கிறது. இப்போ குரு வந்து மறைய போகிறது, என்ன ஆக போகிறது அப்படிங்கிறது தான் இவர்களுடைய கொஸ்டின். இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் கூட்டணி, அங்கே கூட செவ்வாய் சூரியன் இருந்தாலும் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த லாபத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அதற்கு குருவின் பார்வை, குரு மங்கள யோகமாக, சிவராஜ யோகமாக, புதன் சுக்கிரன் கூட்டணி சேர்க்கையாக. பிறகு 12ஆம் இடத்துக்கு இந்த கூட்டணி வந்தாலும் புதன் சுக்கிரன் கூட்டணி 12ஆம் இடத்துல ஒரு லக்ஸரியைத்தான் ஏற்படும். இப்போ அந்த மார்ச் மாதம் 15 தேதி வரை இவர்களுக்கு லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கிறது. இப்போ ராசியில் இருக்கக்கூடிய ராகு வந்து என்ன பண்ணுவார்னா நமக்கு ஒரு தீவிரத்தை ஏற்படுத்துவார். எந்த ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம இறங்கினாலும் நாம் அதிலிருந்து பின்வாங்க மாட்டோம், அந்த எல்லை வரைக்கும் போய்விடுவோம். இப்போ இந்த புதன் சுக்கிரன் செவ்வாய் சூரியன் கூட்டணி எல்லாம் ராகுவை கடந்த பிறகு எல்லா கிரகமும் மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு ராகு கேது அச்சுக்குள் அடங்கிவிடும்.
காலசர்ப்ப தோஷத்துக்குள்ளே வந்துடுது.
ராசியில் இருக்கிற ராகுவும் 7ல் இருக்கிற கேது, இந்த ரெண்டு கிரகங்கள் மட்டும்தான் பிரதானமாக வேலை செய்யும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு விரிவாக்கம், உச்சம், நவீன தொழில்நுட்பம், குறிப்பாக இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் இருக்கிறேன், டெக்னாலஜியோடைய உச்சத்தில் இருக்கிறேன், ஏஐயில் இருக்கிறேன், கம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், வெளிநாட்டுத் துறையில் இருக்கிறேன், இப்படி நல்லா சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஒரு சரியான ஜாக்பாட். மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறேன், ஃபார்மா ஃபீல்டில் இருக்கிறேன், இப்படி சொல்லக்கூடிய நபர்களுக்கும் புதிய உச்சம், புதிய கண்டுபிடிப்பு. ஏன்னா இப்போ இதுதான் ரொம்பவும் trending காக, ரன்னிங்காக, ரொம்பவும் டிமாண்டிங்காக போகக்கூடிய அமைப்பு. அப்போது உங்களுடைய திறமைகளுக்கு, உங்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு அங்கீகாரம், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, அடுத்த கட்டத்துக்கு பயணிப்பது, அடுத்த ஜாபில் போய் டபுள் இன்கம் பெறுவது, இதெல்லாமே உங்களுக்கு அந்த மார்ச் மாதத்திலிருந்து ஜூன் மாதம் 11 தேதிக்குள் நடக்கும். இந்த இடத்துல மட்டும் நீங்கள் எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னா, 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, அப்போ குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்துக்கணும். பெரிய சண்டை வராது. குடும்பத்துக்கு இவங்களால டைம் செலவு பண்ண முடியாது. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவர்கள் பிஸியாக இருக்கிறார்கள். இப்போ அதனால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்ளணும். 7ஆம் இடம் குறிகாட்டக்கூடிய புதிதாக திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு எதுவும் தவறான சேர்க்கைகள், பழக்க வழக்கங்கள் வராமல் பார்த்துக்கணும். ஆனால்
அதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாராவது இப்போ தான் கூட்டு போவாங்க.
சில பேருக்கு சில அன்ஹைஜீனிக் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ், பழக்க வழக்கங்கள் வரும்.
ஆனால் ராசிக்கு குரு பார்வை இருக்குது, அதனால் கடைசி நேரத்தில் அது உங்களை ஒரு கவச்சம் போல் பாதுகாப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்
இருந்தாலும் இது ஒரு இல்யூஷன், மாயா. அப்போ இல்லாத ஒரு விஷயங்கள் இருப்பது போல் உங்களுக்கு காண்பிக்கும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொண்டால் போதும். இப்போ கும்பராசிக்கு ஆக்சுவலாக என்ன மைனஸ் பாயிண்ட்டு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஏழரை சனி இன்னும் முடியல.
ம்
ரெண்டாம் இடத்தில் ராசியாதிபதி சனி பகவான் அமர்ந்து உங்களுக்கு தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் ஒரு தேக்கம், ஒரு சுருக்கம், ஒரு தோல்வி, ஒரு அவமானத்தை கொடுத்து கொண்டு நீங்கள் எங்கே வாக்கு கொடுத்தீங்களோ அந்த வாக்கு ஹானர் பண்ண முடியாமல் குடும்பத்தில் ஒரு மந்தமான நிலைமை, குறிப்பாக சொல்லப்போனால் கல்வியில் கொஞ்சம் ஒரு லெத்தார்ஜிக் ஆட்டிடியூட், இதையெல்லாம் கொடுத்து கொண்டு இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்களை ஒரு மாதிரி சுருட்டி கொண்டிருக்கிறாருன்னு சொல்லலாம். இப்போது குரு பெயர்ச்சி ஜூன் மாதம் 5ஆம் தேதி நடக்கக்கூடிய காலகட்டங்களில் கும்பத்துக்கு குரு மறையிறது ஒரு விதத்தில் நல்லது தான். ப்ளஸ் இல்லைன்னாலும் உங்களுக்கு மைனஸ் இல்லை. ஆனால் என்னன்னா, இத்தனை நாள் உங்களுக்கு ராசியை குரு பார்த்தது, இனி உங்களுடைய ராசியாதிபதியை குரு பார்க்கிறது. இதுதான் வித்தியாசம்.
ம்
புரியுதா உங்களுக்கு? இப்போ ஆறாம் இடத்தில் குரு அப்படிங்கும் பொழுது நீங்கள் உங்கள் கடனை திருப்பி அடைப்பீர்கள். உங்களுடைய பணம் பேங்க்குக்கு போகும். உங்களுக்கு யார் கடன் கொடுத்தார்களோ அவர்களுக்கு உங்களுடைய தனம் போகும். அப்போ கடன் அடையும். தனஸ்தானாதிபதி சொந்த வீட்டை பார்க்கிறார். இப்போ சாட்டன் ஏழரை சனி சாட்டன் உங்களை நீர்த்து போக வைத்தது. இந்த சாட்டன் இனிமே டீஆக்டிவேட் ஆகிவிடும்.
ம். நீங்கள் இந்த குடும்பத்தை சுருக்கும்னு சொன்னீங்களா சாமி, அது என்ன கான்செப்டில் சொன்னீங்க?
ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானம். அப்போ அங்கே சனி பகவான் வந்து உட்கார்ந்துருக்கிறார். அப்போ சனி பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா, தனம், குடும்பம், வாக்கு இந்த மூன்றையுமே சுருக்கிடுவார்.
ம். எல்லாத்தையும் சுருக்கிடுவார்.
சுருக்கிடுவார்னு என்ன அர்த்தம்னா, கருத்து வேறுபாடுகள்,
இல்லை வெளிநாட்டுக்கு போயிடுறது, வெளியூருக்கு போய் ஏதோ இல்லை, அப்பா அம்மா புரிஞ்சுக்கிறது.
கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாதது, சில நேரத்தில் சின்ன சின்ன ஈகோ கிளாஷு.
ம்.
ஏன்னா இந்த பக்கம் ராசியில் ராகு, சில நேரத்தில் கொஞ்சம் நாம் ஏதாவது ஒரு விஷயங்களை அழுத்தம் திருத்தமாக சொல்லும் பொழுது அது ஒரு வாக்குவாதம். புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது புரியுது.
குடும்பத்துக்கு செலவு பண்ண முடியாமல் சுருங்கி போவது, இது எல்லாமே உங்களுக்கு இந்த நெகட்டிவ் சிம்டம்ஸ் எல்லாமே டீஆக்டிவேட் ஆகும்.
ம் ம்.
அப்போ இவங்களுக்கு வருடம் போக போக என்ன ஆகும் அப்படின்னா, ராசியில் இருக்கிற ராகு அப்படியே கீழே இறங்கும். இப்போ ராகு கீழே இறங்க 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 உங்களுடைய பிடிவாதம், கோபம், தீவிரம், நெகட்டிவான ஹேபிட்ஸு இதுவும் கீழே இறங்கிவிடும்.
வருடத்தோடைய செகண்ட் ஹாஃபு நீங்கள் நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எதிர்பார்க்கலாம். 12ஆம் இடத்துக்கு ராகு போனாலும் அங்கேயும் குரு பார்வை இருக்கிறது. வருடத்தின் கடைசி 3 மாதங்கள் குருவுடைய அதிசார பயிற்சி எப்படி நான் மகரத்துக்கு சொன்னேனோ அந்த மாதிரி உங்களுடைய ராசிக்கு அது குருச்சந்திர யோகமாக, கஜகேசரி யோகமாக சுபகாரியங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பாக வரும். இப்போ இதில் என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தோம்னா, நீங்கள் சுபகாரியங்களுக்காக காத்திருக்கிறீங்க, அப்படி இல்லை உங்களுக்கு திருமணம், புத்திரபாக்கியம் இந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸில் நடக்கும். இப்படி இல்லைன்னா லாஸ்ட் 3 மந்த்ஸில் நடக்கும்.
ம்
இது ரெண்டுமே உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு தான். கும்பத்துக்கு அந்த 7.5 சனியில் மிச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கும் குரு பார்வை கிடைக்க போவதனால் எல்லா நிலைகள்லையுமே நல்ல ராஜயோகத்தை கும்பராசிக்காரர்கள் பெறுகிறார்கள். இதில் மெயினாக கடனை அடைப்பார்கள்.
நிச்சயமா நிச்சயமா.
கடன் முடிஞ்சிருச்சுனாவே இவர்களுக்கு ஒரு நிம்மதி, சமாதானம், சந்தோஷம்.
கடன்பட்டால் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் தானே சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த அளவுக்கு கடனில் அவங்க துன்பப்பட்டிருக்காங்க.
கும்பத்தில் தான் கடனில் தான் இருக்கிறாங்க.
ம்
It goes by itself without saying.
Okay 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 sir. இவ்வளோ நல்லதுகள் இருந்தாலும் சில விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்ல. எந்தெந்த விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்கணுங்க?
திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் வரக்கூடிய வரன்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ராசியில ராகு இருக்கும் பொழுது சில நேரத்தில் நாம் என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது ஒரு ஆர்வத்தில் நாம் தெரியாமல் பேசிவிடுவோம். இந்த ஒரு விஷயம் மற்றவர்களை பாதிக்காத அளவுக்கு நீங்கள் கவனமாக உங்களை பார்த்து கொண்டால் போரும். போகிற ஸ்பீடு தெரியாமல் போய்விடுவோம்.
ம்
அதனால் சில சமயத்தில் ஏதாவது சின்ன சின்ன நெகட்டிவான விஷயங்களையும் நாம் எடுத்துக்கொள்ளாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இது மட்டும் இருந்தால் போதுமான.
நிச்சயமா நிச்சயமா. கும்பராசி குழந்தைகள்
படிப்பில் இவர்களுக்கு ஒரு தீவிரம் ஏற்படும். ஆனால் என்னன்னா அது ஆக்கப்பூர்வமான விஷயமா இருக்கணும். தேவையில்லாத விஷயங்கள்ல போய் நம்ம படித்து ஒன்றும் பண்ண போகிறோம். எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு ஆனால் சப்ஜெக்ட் தெரியலன்னு இல்லாமல் இருக்கக்கூடாது. வருடத்தினுடைய செகண்ட் ஹாஃபில் இவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா ராசியாதிபதிக்கு குரு பார்வை கிடைக்கிறது.
நிச்சயமா சார்.
2ஆம் இடம் தனஸ்தானம், கல்வி ஸ்தானத்துக்கும் குரு பார்வை ஏற்படுகிறது. இப்போ கல்வியில் இவர்களுக்கு கூடுதல் கவனம் ஏற்படும்.
ராகு வந்து மகரத்துக்கு போவார்ல, அப்போ அவங்க இன்னும் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும்ல சார்?
கண்டதான் ராகு கீழே இறங்க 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 இவர்களுடைய கோபம், வெறித்தனம், ஃப்ரஸ்ட்ரேஷன், தோல்வி, அவமானம், தீவிரம், பிடிவாதம் எல்லாமே இறங்கிவிடும்.
Super super.
எதுக்கு நம்ம கோபப்பட்டோம், எதுக்கு டென்ஷன் ஆனோம், எப்படி இருந்தனா இப்படி ஆனேன், கூல் ரிலாக்ஸ் மோடு வருட கடைசியில் வந்து விடுவார்கள். அந்த டைமில் இவங்களுக்கு ராசிக்கு குரு பார்வையும் கிடைத்துவிடும்.
நிச்சயமா நிச்சயமா. 60 வயசுக்கு மேலே இருக்கவங்கலாம் நெடுநாள் நோயில் இருப்பாங்க, இல்லை வேற ஏதோ பிரச்சனைகள் இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
இப்போ குரு 6ஆம் இடம் 7ஆம் இடத்தில் வரக்கூடிய காலகட்டங்களில் என்னென்னா கொஞ்சம் உடம்புல அந்த ஃபேட்டு கூடுதலாக அக்யூமுலேட் ஆகாமல் இருப்பதற்கு என்னென்ன பயிற்சி முயற்சிகள், ஃபிட்னஸ்ஸு, இயற்கை உணவு, அந்த மாதிரி பதார்த்தங்களை எடுத்துக்கொள்ளணும். குறிப்பாக நான் சொன்ன மாதிரி இந்த பதப்படுத்தப்பட்ட ஃபுட்டு, ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்ச ஃபுட்டெல்லாம் அவாய்டு பண்ணி ஃப்ரெஷ் ஃபுட்டு இவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
என்ன மாதிரி சிம்டம்ஸ்லாம் வரும் உங்களுக்கு?
அதான் இவங்களுக்கு வயிறு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படும். இதை மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். லைஃப்பில் இவங்களுக்கு அந்த 2026 செகண்ட் ஹாஃப் என்ன ஆகும்னா, இவங்க ராசியாதிபதிக்கு குரு பார்வை கிடைக்கும். அது காலகட்டங்களில் நிறைய நோய்கள் இவங்களுக்கு கட்டுப்படும், நிறைய வைத்தியங்கள் பலன் கிடைக்கும். சிகிச்சைகளை மாற்றின பிறகு இவர்களுக்கு ஒரு சமாதானம் கிடைக்கும், பணப்புழக்கம் ஏற்படும். அது காலகட்டங்களில் கண்டிப்பாக இவங்க குழந்தைகளுக்கு நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ இவர்கள் என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறார்களோ அதனை செய்து இவர்கள் சமாதானம் அடைவார்கள். வருடத்தின் கடைசியில் நிறைய பூஜைகள், புனித யாத்திரைகள், அவங்க எந்த மதமாக இருந்தாலும் சரி, அது சார்ந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள் செய்து அவர்கள் கண்டிப்பாக ஆசீர்வாதங்கள் பெறுவார்கள்.
நிச்சயமா சாமி, இவ்வளோ சொல்லிட்டீங்க, வழிபாடும் சொல்லிருங்க சாமி.
கும்பராசிக்காரர்கள், சார் எங்கள் ராசி கும்பம் இல்லை சார், துன்பம் அப்படின்னெல்லாம் இந்த ஏழரை சனியில் யாரெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்களோ, ராசியில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு நீங்கள் செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் துர்கா வழிபாடு செய்வதும், ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கேது பகவானுக்கு நீங்கள் திங்கட்கிழமைகளில் மகா கணபதி வழிபாடு, சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் மகாவிஷ்ணு வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு செய்தால் ராசியில் கும்பத்தில் இருக்கக்கூடிய துன்பம் மறைந்து இன்பம் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்வீர்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
அருமை சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
வாழ்த்துக்கள். bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் இனிய 2026 புத்தாண்டு வாழ்த்துக்கள்.